بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சிமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, அல்லாஹுடைய கிருபையால் அருள்மறையில் பாதி ஓதி முடிக்கப்பட்டு விட்டது. 15 ஜுசுக்கள் இன்றோடு தராவீஹ் தொழுகையில் ஓதி முடிக்கப்பட்டு விட்டன. அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஓதிய பனு இஸ்ராயில் என்ற அத்தியாயத்தில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், وَيَدْعُ الْإِنسَانُ بِالشَّرِّ دُعَاءَهُ بِالْخَيْرِ وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا. மனிதன் தன்னுடைய நன்மைக்கு துஆ செய்வது போன்றே தீமைக்கும் துஆ செய்கிறான். وَكَانَ الْإِنسَانُ عَجُولًا, மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான் என்று சொல்கிறான் அல்லாஹ். மனுஷன் என்ன செய்யறான்? அவசரப்படுறான் எல்லாத்துலையும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி அதன் பின்னால் முடிவெடுப்பது பெரும்பாலான மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கமாக இல்லை. என்ன செய்வாங்க அப்படின்னா டக்குன்னு முடிவெடுத்துருவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து அதனுடைய சாதக பாதகங்களை பார்த்து அது உண்மையா, அது நம்பலாமா அப்படிலாம் கேட்டுட்டு தான் முடிவு பண்ணணும். ஆனால் இன்று இருக்கக்கூடிய தொழில்நுட்பம், ஊடகம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அவசரமான டிசிஷன்ஸ் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்தவனே என்ன செஞ்சிடறோம், ஒரு தீர்ப்பை எழுதி விடுகிறோம். நிறைய பேர் அது என்னன்றது கூட பார்க்கறது இல்லை, உண்மையா பொய்யா அப்படின்ற ஆராயிறதே கிடையாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபேக் நியூஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதையெல்லாம் மனிதர்கள் பெரும்பாலும் உடனே என்ன செய்யறாங்க, வாட்ஸ்அப்ல ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணி விட்டுருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரியும் அந்த விஷயம் பொய், அது உண்மை கிடையாது, அல்லது அந்த மனிதர் அப்படி சொல்லவே இல்லை. இப்படி எல்லாம் நிறைய பார்க்கிறோம். அப்ப மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான் எல்லா விஷயத்திலையும்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாமே அவசரப்பட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவசரப்பட்டார்கள். எப்படின்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் படைத்தான் இல்லையா? அல்லாஹ் படைச்சப்ப நம்மள மாதிரி படைக்கல. நம்முடைய படைப்பு என்பது வேறு. ஒரு தாயின் கருவறையிலிருந்து பிறந்தவர்கள் நாம் எல்லாம். ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கரத்தினால் அல்லாஹ் அவர்களை படைத்தான். அது எப்படி படைச்சா? களிமண்ல இருந்து படைச்சான். நேற்று ஓதிய வசனத்தில் நீங்கள் கேட்டிருக்கலாம், சல்சாலிம் மின் ஹமையும் மஸ்னூன், சத்தம் வரக்கூடிய சூடான கல்லிலிருந்து அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த களிமண்ணிலிருந்து படைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ் முத முதல்ல படைக்கிறான். முதலில் தலையை படைத்தாராம். தலையை படைத்த உடனே கண் வந்து விட்டது. முகத்துல கண் வந்துரும்ல. மற்ற உறுப்புகளை அல்லாஹ் எப்படி படைக்கிறான் அப்படின்றத அவங்க என்ன செய்யறாங்களா, பார்க்க ட்ரை பண்ணாங்களாமா. அதே போன்று அவர்களுக்கு ரூஹ் ஊதப்படவே இல்லை, அவர்களுக்கு முழுமாய் ரூஹ் ஊடப்படல. ஆனால் மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டாங்களாம். சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய விஷயம் இது. அவங்க சொன்னாங்களா, யா ரப்பி அஜ்ஜில் கபல் லைல், இரவுக்கு முன்னால் என்னை முழுமையாக படைத்து விடுன்னு கேட்டாங்களாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹு தஆலா அந்த தன்னுடைய அந்த ஊதுதலை நஃப்ஹான்னு சொல்லுவாங்க. நுஃபிஹ ஃபிஸ்ஸூர் அப்படின்னு கூட நம்ம சூறாவுல யாசின் சூறாவுல பார்க்கலாம். நுஃபிஹ என்றால் ஊதப்பட்டது என்று பொருள். நஃபஹ அப்படின்னா ஊதினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய அவருடைய ரூஹை ஊதினான். அப்ப ஊதுனப்ப தொப்புள் வரைக்கும் தான் வந்துருச்சான். ஆனால் அதற்கு முன்பாகவே அவர்கள் என்ன செஞ்சாங்க, எந்திரிக்க ட்ரை பண்ணாங்க. இப்ப எதற்காக வேண்டி இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஆதி மனிதனில் ஆரம்பித்து இந்த அவசரம் என்பது இருக்கு. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த அவசரம் தான். குடும்ப ரீதியாகவும் சரி, அவசரப்பட்டு ஏதாவது வார்த்தைகளை விடுவதன் மூலமாக நிறைய மன முறிவுகள், தலாக்குகள் ஏற்படுது. ஏதாவது ஒரு கம்பெனியில அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல நாம படக்கூடிய அவசரம் என்பது நம்முடைய வேலைக்கே உழ வைக்குது. தேவையற்ற எண்ணற்ற பிரச்சனைகள் உருவாகிறது, இழப்புகள், கை சேதங்கள் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா காரணமா இந்த அவசரம் தான் இருக்கு. இப்ப அவசரத்தை எந்த அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்றோமோ, எந்த அளவுக்கு நாம் பொறுமையாக விஷயங்களை கையாளுகிறோமோ, அதில் தான் அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கான். சொல்லுவாங்க, அல் ஆஜிலத்து மினஷ் ஷைத்தான், அவசரம் ஷைத்தானிடமிருந்து உள்ளது. வ தஅன்னி மினர் ரஹ்மான், எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாளுவது என்பது இறைவனிடமிருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய வரலாற்றுல உஹது போர் மிகப்பெரிய தோல்வி அப்படின்னே சொல்லலாம். உஹது போர் இஸ்லாமிய வரலாற்றுல ஒரு முக்கியமான போர். சஹாபாக்கள் எல்லாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. பத்ர் போரில் அவங்க ஜெயிச்சதுக்கு பின்னாடி நடந்த அந்த உஹது போர்க்களத்துல அவங்க ரொம்ப சர்வசாதாரணமா ஜெயிக்கலாம்னு நினைச்சாங்க. அந்த போர்ல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பற்கள் ஷஹீதாக்கப்பட்டன. 70 சஹாபாக்கள் ஷஹீதானார்கள். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் ஷஹீதான ஒரு போர்க்களம் அந்த உஹது போர். ஆனால் அந்த உஹது போர்ல தோற்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சில சஹாபா பெருமக்கள் பட்ட அவசரம். அல்லாஹ் குர்ஆன்ல இதையும் சொல்றான், வலகத் ஸதககுமுல்லாஹு வஅதஹு இது தஹஸ்ஸூனஹும் பிஇத்னி. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தான். போர்க்களத்துல எதிரிகளை அழிக்கக்கூடிய நிலையில நீங்க இருந்தீங்க. ஆனால் அந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டீங்க. வத்தனாஸஅதும் ஃபில் அம்ர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலையை விட்டு இறங்க வேணாம்னு சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன நினைச்சாங்க, எதிரிகள்லாம் போயிட்டாங்கன்னு நினைச்சு மலையை விட்டு கீழே இறங்கியதன் காரணமாக ஒளிர்ந்திருந்த எதிரிகள் எல்லாம் அவங்க தாக்குனாங்க. அதன் காரணமாக பெரிய இழப்பு ஏற்பட்டுச்சு. அதை அல்லாஹ் தஆலா இதை என்ன செய்யறான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அம்பு எறியக்கூடிய வீரர்களை அங்க என்ன செஞ்சிருந்தாங்க, மேல நிக்க வச்சிருந்தாங்க. நிக்க வச்சுட்டு அவங்க சொன்னாங்க, யஹ்மூ ஸுஹூரனா ஃபஇன் ரஅய்துமூனா நக்துல் ஃபலா தன்சுரூனா வஇன் ரஅய்துமூனா கத் கனிம்னா ஃபலா தஷ்ரிகூனா. நீங்க மலைக்கு மேல இருங்க, வெற்றி அடைந்து விட்டோம் அப்படின்னு தெரிகிற வரைக்கும் கீழே இறங்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அந்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, வெற்றி பெற்று விட்டோம் நினைச்சு அவசரப்பட்டு கீழே இறங்குனாங்க. ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு இஸ்லாமிய வரலாற்றுல. இப்ப எந்த ஒரு நிலையிலும் அவசரப்படவே கூடாது. அந்த ப்ரீ கன்சீவ்ட் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க. சில நேரங்களில் டக்குன்னு நம்ம என்ன செய்வோம், நம்ம முடிவு பண்ணி இதுதான் கரெக்ட் அப்படின்னு அவசரப்பட்டு முடிவு பண்ணி ஒரு தீர்ப்பை எழுதிடுவோம், ஒரு விஷயத்தை செஞ்சிருவோம். அது கூடாது. ஒரு போர்க்களத்துல உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு எதிரியோட போரிடுறாங்க. அப்ப அவனை தாக்கும் போது அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா கலிமா சொன்னான். அந்த எதிரி என்ன பண்றாரு, கலிமா சொல்றாரு. ஆனால் ஒரு அன்சாரி தோழன் தடுக்கிறார், கலிமா சொல்றாரு அப்படின்னு. ஆனா உசாமா ரலியல்லாஹு தஆலா விடல. அது என்ன சும்மா அவன் ஏமாத்துறான், அவன் என்ன செய்யறான்? ஏமாத்துறான், பொய் சொல்றான் அப்படின்னு சொல்லி அவனை குத்தி விட்டார்கள். அவருடைய ஈட்டியால் அந்த மனிதனும் இறந்து விட்டார். மதீனாவுக்கு வந்த பின்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து இவ்விஷயம் சொல்லப்படுது. பெருமானார் கேட்கிறாங்க, யா உசாமா அகதல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற கலிமாவை சொன்ன பின்னாடியும் அவங்கள நீங்க வெட்டினீங்களா, குத்துனீங்களா, கொன்றீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே உசாமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னமா கான முத்தஅவ்விதன், அவன் தப்பிக்கிறதுக்காக வேண்டி தான் சொன்னான், மனதால சொல்லவில்லை, அதனால தான் நான் கொன்னேன் அப்படின்னாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அகதல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொன்ன ஒரு மனுஷன் அவனை நீங்க எப்படி கொல்லலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். இந்த ஹதீஸ்ல உசாமா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, பெருமானாருடைய அந்த வார்த்தை என் மனதில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, பெருமானார் திரும்ப திரும்ப சொல்றாங்க, இதை நினைச்சவன ஹத்தா தமன்னைது அன்னி லம் அகுன் அஸ்லம்து கப்ல தாலிகல் யௌம், நான் இதுக்கு முன்னாடி இஸ்லாத்தை ஏத்துக்காம இருந்திருக்கலாம் போலயே, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்களே, ஒரு முஸ்லிமாக இல்லாமல் இருந்தால் என்ன கை சேதத்தில் இருப்பார்களோ அந்த கை சேதத்தை நான் அடைந்தேன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு சின்ன விஷயத்துல கூட நீங்க என்ன செய்யணும்? அவசரப்படாம இருக்கணும். வாழ்க்கையில் மட்டுமல்ல, வணக்கத்தில் கூட அவசரப்படக்கூடாது. வணக்கத்துல என்ன செய்யக்கூடாது? அவசரப்படவே கூடாது. ஒரு மனிதர் உது செய்கிறார், சரியா உது செய்யல, காலில் தண்ணி படல. சில பேர் அப்படி பார்க்கலாம், வருவாங்க, டப்பு டப்பு டப்புன்னு மூஞ்சில தண்ணி அடிப்பாங்க, கையை கழுவிட்டு காலை கழுவிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு மனிதர் உது செய்கிறார், அவருடைய குதிங்கால்லாம் தண்ணி படவே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வயலுல் லில் அகாபி மினன் நார், அந்த உது செய்யும் போது கால்களை சரியாக கழுவாதவனுக்கு நரகம் என்று சொன்னார்கள். என்ன அவசரம்? ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுமா? இப்போ உது செய்யும் போது கூட நிதானமாக உது செய்ய வேண்டும், அவசரப்படக்கூடாது. அதே போன்று தொழுகையிலும் அப்படித்தான். தொழுகை நிதானமாக தொழ வேண்டும். தொழுகை என்ன செய்யணும்? நிதானமா தொழணும். சுபஹான ரப்பியல் அஸீம் 3 தடவை சொல்றதுக்காவது ருக்குல இருக்கணும் இல்ல. சுபஹான ரப்பியல் அலான் 3 தடவை சொல்லணும் இல்ல சுஜூதுல. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல 2 ரக்காத்தை முடிச்சிருவாங்க. பார்க்கணும், குறையாக சொல்லவில்லை, உண்மை இதுதான். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தடுக்கப்பட்ட விஷயம். அந்த மனிதரை அவன் தொழுகை திருடன் என்று சொன்னார்கள். அவன் யாரு? தொழுகையில திருடுறான். தொழுகை என்பது நிம்மதியா தொழ வேண்டும், ருக்கு சுஜூதுனா. ஆனால் நீங்கள் அவசர அவசரமாக தொழுவது என்பது கூடாத விஷயம். ஒரு ஆள் அப்படி தொழுதாரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு சொன்னாங்க, போய் தொழுகு, ஃபஸல்லி ஃபஇன்னக லம் துஸல்லி, தொழவே இல்லை, நீ தொழவே இல்லை, ஒழுங்கா போய் திரும்ப தொழு அப்படின்னு சொன்னாங்க.
சரியா? அப்ப தொழுகையில ரொம்ப அவசரப்படக்கூடாது. சில பேர்லாம் பார்க்கலாம், இமாமோட தொழுவாங்க, இமாம் ஜமாத்துல தொழுவாங்க, ஆனால் இமாம் தலையை உயர்த்துவதற்கு முன்னால் இவர் தலையை உயர்த்துவாங்க. என்ன 3 தடவை சுப்ஹான் ரப்பி சொல்லி இவர் 4 தடவை சொல்லிட்டு இருக்காரு போல அப்படி நினைச்சு தலையை தூக்குவார்கள் அல்லவா? அப்படி தலையை தூக்குவதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கண்டிக்கப்பட்டுள்ளது. அவங்க சொல்றாங்க, அமா யக்ஷல்லதி யர்ஃபஉ ரஅஸஹு கப்லல் இமாம், இமாம் கை தூக்குவதற்கு முன்னாடி தலையை தூக்குறானே அவனுக்கு பயம் இல்லையா? ஏன்? ஐ யஜஅலல்லாஹு சூரத்தஹு சூரத ஹிமார், கழுதையின் உருவத்தை போன்று அவனுடைய உருவத்தை அல்லாஹ் ஆக்கிடுவான்ற பயம் கிடையாதான்னு கேட்டாங்க. புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் அது. இப்ப இமாமோட தொழுகும் போது கூட, தனியா தொழுகும் போதும் கூட நீங்க என்ன செய்யணும்? எதுவா இருந்தாலும் நிதானமா செய்யணும். சில பள்ளிகள்ல தராவீஹ் தொழுகை நடக்குது. இப்ப சில நாட்களுக்கு முன்னால ஒரு சகோதரர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நாளைக்கு ஒரு பள்ளிக்கு போனேன், மாஷா அல்லாஹ் 40 நிமிஷம் தராவி முடிச்சிட்டாரு அப்படின்னாரு. எப்படி முடியும்னு தெரியல. 40 நிமிடங்களில் 1.25 ஜூஸோ அல்லது 1.5 ஜூஸோ எப்படி முடிக்க முடியும்னு தெரியல. அப்ப இன்னொரு சகோதரர் சொன்னாரு, அவர் சூர்யானில ஓதுனாரு, அரபி ஓதல அப்படின்றார். இப்படி அரபியில ஓதல, சூர்யானில ஓதுனாரு. அப்ப இன்னொருத்தர் சொன்னாராமா, நடந்த விஷயம் அது. அவர் இன்னொருத்தர் சொல்றாரா, இல்ல இல்ல இங்க நின்று நம்ம தொழுதோம்னா அல்லாஹ்வுடைய அதாப் வந்துடும், முதல்ல எந்திரிச்சு போயிடுவோம்னு நாங்க வந்துட்டோம். அந்த பள்ளியில 4 ரக்கா தொழுதுட்டு இதுக்கு மேல தொழ வேணாம்னு நாங்க வந்துட்டோம், ஏன்னா பயமா இருக்கு. இப்ப இதுதான் தொழுகை என்பது. ramadan தொழுகையுடைய மாதம், வணக்க வழிபாடுடைய மாதம். அதுல கூட 20 நிமிஷத்தை மிச்சம் பிடிச்சு நம்ம போய் கோடி கோடியா சம்பாதிக்க போறது இல்லை. ஆனால் மக்கள் அதிலும் அவசரம். சில பள்ளிகள்ல சொல்லியே சேர்க்கிறாங்க, ஹாஃப்ஸா எங்களுக்கு 3/4 மணி நேரத்துல முடிக்கணும், 1 மணி நேரத்தை எல்லாம் பேக்கப் பண்ணி வீட்டுக்கு போயிடணும். வீட்டுக்கு போய் என்ன செய்ய போறோம்? ஆக இது போன்ற அவசரம் என்பது இஸ்லாம் தடுத்த விஷயம். இதில் அவசரப்படுவதனாலோ அல்லது ரொம்ப நான் சீக்கிரமா பண்ணிட்டேன் அப்படின்றதுனாலோ அல்லாஹுடைய அருளை பெற முடியுமா அப்படின்றத நீங்க யோசிங்க. ஆக நம்முடைய எல்லா நேரங்களிலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அவசரப்படாம இருப்பதுதான் மிகச் சிறந்தது. ஏனால் அவசரப்படுவது என்பது பல நேரங்களில் நமக்கு பல தொல்லைகளையும், இன்னும் சொல்ல போனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளும் இல்லாமல் பண்ணிவிடும். அதனால நாம் அவசரத்தை தவிர்த்து கொண்டு எந்த அளவுக்கு நிதானமாக செயல்பட முடியுமோ, தொழுகையிலிருந்து நம்முடைய வணக்க வழிபாடுகள், குடும்பம், எல்லா நிலைகளிலும் நிதானத்தை கடைபிடித்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலாவுடைய அருள் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படி நிதானத்தை கடைபிடிப்பவர்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.